நாம் பார்க்க போகிறது ரமதான் ஸ்பெஷல் mutton haleem. வாங்க செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். மட்டன் ஹலீமுக்கு நாம் கொஞ்சம் ப்ராசஸ் டிஃப்ரெண்ட். நாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா, சிக்கன் ஹலீமுக்கு வந்து ஆயிலில் ஃபஸ்ட்டு ப்ரௌன் ஆனியனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு அதே ஆயிலில் நம்ம ஆனியனை போட்டு குக் பண்ண பார்த்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா சிக்கனோட குக்கிங் டைம் ரொம்ப கம்மி, மட்டனுக்கு அப்படி இல்லை, it's going to be take long time. அதனால் நம்ம அதோடய சேர்த்து எல்லாத்தையுமே இதிலே போட்டு ஒன் பாட் ஒன் ஷாட் அந்த மாதிரி குக் பண்ண போகிறோம்.
சூப்பர்.
கதை இப்படி போகுதா?
போன வாரம் சிக்கன் ஹலீம் பார்த்தியே, ப்ராசஸ் கரெக்டாக சொல்லு.
ம். சிக்கன் ஹலீம் பண்ணி என் ஏரியா பக்கத்துல இருக்க எல்லாருக்குமே நான் வந்து குடுத்தேன்.
நான் உன்கிட்ட என்ன கேட்டேன் அதை சொல்லு.
ப்ராசஸ்.
தேவையில்லாத
அது ரொம்ப லாங் ப்ராசஸ் அப்படின்றனால நம்ம இந்த ப்ராசஸ்ல ஃபோக்கஸ் பண்ணுவோம். Come on quick.
கீழே இருக்க பேனில் லாஸ்ட் டைம் நான் உனக்கு தால் சொன்னேனே, அதே ரேஷியோவில் தாலை எடுத்து அந்த பேனில் போட்டு பார்ப்போம்.
ம். பார்லி 2 ஸ்பூன். ஸ்பூன் சின்னதா இருந்தா அதுக்கு தகுந்த மாரி.
ஏப்பா வம்பளுக்கு ஒரு வரமுறை வேணாமா?
ஃபஸ்ட்டு நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான எண்ணெயை ஆட் பண்ணுறோம். எண்ணெயை ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தேவையான நெய். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய், அது கூட கீ, அதுக்கப்புறம் பிரியாணி இலை அண்ட் 2 ஸ்டார் அனீஸ், ஒரு கிராம்பு, அதுக்கப்புறம் பட்டை, இது சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன பண்ண போகிறோம்னு இப்போ கேட்டிங்கன்னா, ஒரு பச்சை மிளகாவை முழுசாக நீங்கள் அதை வந்து கட் பண்ணியோ இல்லை ஸ்லிட் பண்ணியோ போடாதீங்க. அதில் இருக்க சீடு போய் நீங்கள் ஹலீம் சாப்பிட பார்த்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். ஸோ நீங்கள் அப்படியே ஹோலாக போட்டிங்கன்னா குக்காய் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்போ வந்து மட்டனை டீபோன் பண்ணுறோமோ அந்த டைமில் இதையும் எடுத்து போட்டுடலாம். இதை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்.
அதுக்கு பச்சை மிளகாவே போடாம இருக்கலாம்ல.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
ஸோ ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம இதில் ஆனியன் சேர்க்குறோம்.
சரி. இத்தனை எபிசோட்ல இவ்ளோ அவமானங்கள தாண்டி இருக்கேன்னா உங்களோட அன்புக்காக தான்.
என்ன பொழப்புதுடா.
இவ்வளோ எபிசோடில் இவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் இருக்கேன்னா அதுவும் அதே தான்.
போடுறேன்.
இப்போ வெங்காயம் போட்டு நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இதில் மின்ட்டை ஆட் பண்ண போகிறோம். த்ரோ பண்ணக்கூடாதுமா, ஃபுட்டுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமா.
இருங்க எடுத்துட்டு போடவா பஸ்லேருந்து?
எடு பார்ப்போம்.
செஃப் அது என்னோட வெளிப்பாடு, அன்பின் வெளிப்பாடு.
நல்லாவே வெளிப்படுதுமா.
எஸ். ஓகே.
உப்பு போட்டிங்களா?
நான் இப்போ வந்து போட்டேன்.
உப்பு போட்டிங்களா? அதில் இதில் உப்பு போட்டிங்களா?
நோ. அது உங்களுக்கு கேட்காம எப்படி போடுறது?
போடுங்க. சரி ஓகே, நானே போடுறேன் போங்க.
உங்க கைமணத்துல போடுங்க உப்பு.
பாரா.
நெக்ஸ்ட் நம்ம இதில் கேரவே சீட்ஸ், சாய் ஜீரான்னு சொல்லுவாங்க, அதை நம்ம ஆட் பண்ணுறோம்.
ம். இப்ப நான் வந்து இத்தாலியன் பிரெட் பண்ண போறேன். ஓகே. பண்ணிட்டு வரேன்.
அண்ட் கொஞ்சமாக எள்ளு, வெள்ளை எள்ளு.
ஹலோ, என்னென்ன போட்டீங்கன்னு மக்களுக்கு சொல்லணும். ஐயோ பார்த்தீங்களா, ஒரு அப்ரெண்டிஸை கூப்பிட்டு வந்தால் இப்படி தான்.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
இப்போ வந்து வீட் ஃப்ளார் எடுத்திருக்கோம். ஓகே, தென் வந்து பால் ஊற்றிருக்கோம். அப்புறம் இந்த இது ஏதோ வச்சிருந்தாரு, உப்பா என்னது செஃப் இது?
East.
Okay, east.
East, salt, அது கூட வந்து milk and wheat flour இது எடுத்திருக்கோம்.
Yes yes yes.
இது எடுத்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி அதை பிசைய சொல்லியிருக்கேன். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைய சொல்லியிருக்கேன். என்ன வரும்னு எனக்கு தெரியல, பார்ப்போம். இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்
செஃப் கையிலெல்லாம் மாவு ஓட்டுது செஃப், இரிட்டேட் ஆகுது.
டேய் மெல்ல மெல்ல.
வாயில போட்டு தின்ன பார்த்த மட்டும்.
மக்களை பார்த்துக்கோங்க, ரெண்டு கையிலையும் ரெண்டு வேலை பார்க்குறேன் பாருங்க, நல்லா ஃபோக்கஸ் பண்ணி காட்டுங்க.
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
மட்டன் 1 கிலோ, ஃப்ரெஞ்ச் ஷோல்டர், கொஞ்சமாக பெல்லி பார்ட் இது நம்ம எடுத்திருக்கோம். இதை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம்.
இன்கேஸ் வந்து ஆட்டுக்கு பெல்லி இல்லைன்னா, ஃப்ளாட்டாக ஒரு இருக்கு ஆடு அப்படின்னா என்ன பண்றது?
யாரை பார்த்து இந்த கேள்வி கேட்கிற?
செஃபோ மாவுல சூனியத்தை வச்சிடுறேன்.
இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாஸை ஆட் பண்ண போகிறோம். முதல்ல மட்டன் மசால் பவுடர், இது வந்து நம்ம நிறைய பிளென்ட்டியாகவே சேர்த்துக்கலாம். அண்ட் கரம் மசாலா, இது வந்து ஹோம் கிரவுண்டட் கரம் மசாலா. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் டேஸ்ட் இருக்கும். ஸோ மெயின் இன்க்ரீடியன்ட் இது ரெண்டும் தான். அதுக்கப்புறம் சில்லி பவுடர், கொஞ்சமாக பெப்பர் பவுடர்,
சும்மாவே என்னை குறை சொல்றீங்க.
தயிரை நம்ம ஃபுல்லாகவே இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். Last but not the least, எப்போதுமே ஹலீமுக்கு இந்த lemon is an vital thing. அதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போதைக்கு நம்ம கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம ஃபினிஷ் பண்ண பார்த்து நிறைய தேவைப்படும். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி, அந்த வாட்டர் பாயிடுங்க. எனக்கு டோ வந்து நல்லா நீட் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி டோவில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி சேர்த்துருக்கணும், சாஃப்டாக இருக்கணும் டோ.
சரி சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம்,
இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ண போகிறோம். எத்தனை whistle?
Minimum 8 to 10 whistle.
Very good.
எப்படி?
Very good. I like you.
அடிக்கடி ப்ரூவ் பண்ணுறோமா?
ஸோ இந்த சைடு இப்போ ப்ராசஸ் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக சொல்கிறேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஹலீமுக்கு மட்டனை வேக போட்டு வச்சுருக்கோம். இப்போ ஹலீமுக்கு தேவையான தால் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இங்கே வேக வச்சுட்டோம். சில பேர் ரைஸ் ஆட் பண்ணுவாங்க, நம்ம ரைஸ் ஆட் பண்ணல. ஸோ ரைஸ் இல்லாமல் நம்ம போட்டாலே கரெக்டாக தான் இருக்கும். ப்ளஸ் இந்த ஹலீம் கூட நல்லா போகிறதுக்கு ஒரு ப்ரெட்டு பண்ணால் நல்லா இருக்கும்னு அவங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்துருக்கேன். அவங்க அது ப்ரெட்டு பண்ணுற மாதிரி தெரியல, ஏதோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற மாதிரி தெரியுது. அது என்ன வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல, பார்ப்போம்.
ஏன்பா உனக்கு இந்த கெட்ட பழக்கமெல்லாம்?
ஸோ இது ரெண்டுமே டன். இப்போ நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன பண்ண போகிறோம்னா, தால் ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இதை சைடில் எடுத்துகிட்டு குக்கரை அங்கே மாற்றிடலாம். மாற்றிட்டு நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே.
ஸோ மட்டன் ஹலீமுக்கு இந்த சைடு மட்டன் வெந்துட்டுருக்கா.
ஓகே.
இங்கே வந்து நம்ம முட்டையை போட்டுடலாம்.
முட்டையை கொட்டலாம். ஓகே.
தேவையான சால்ட்டை போடுங்க அதில், தண்ணியில்.
கொடுங்க.
எக்கை எப்படி இதில் இறக்கணும் தெரியுமா?
எஸ்.
எப்படி?
ஃபர்ஸ்ட் எபிசோடே சொல்லி கொடுத்தீங்க, கொடுங்க. இந்தாங்க. இதுலேருந்து இப்படி உருட்டி விடுவோமா? அழகா சரி.
ஏய், உடஞ்சி கிடஞ்சி ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்க. ஸோ இங்கே மட்டன் வெந்துக்கிட்டே இருக்குது. சைட் பை சைடு இவங்களை வந்து ஒரு ப்ரெட்டு பண்ண சொன்னால், ஏமா ஒரு ஈஸ்ட் போட்ட ப்ரெட்டை ரொம்ப ஹேண்டில் பண்ணக்கூடாது, ஈஸ்ட் செத்துரும். ஓகேவா?
ஆஹா.
ஃப்ளாரை போட்டு அழகாக உருட்டுங்க. உருட்டிட்டு அதை ரெஸ்ட் விடணும். பரவாயில்லையே, ஓரளவுக்கு உருட்டுறியே.
உருட்டி பழக்கம்.
இந்த மாதிரி ஒரு பொண்ணை தான் நீ எதிர்பார்க்கறல்ல?
இந்த சைடு மொத்தமாக இருக்குது, இந்த சைடு மெலிசா இருக்குது.
செஃப், நீங்க போய் படிப்புலாம் படிச்சிருக்கீங்க. நான் ஜஸ்ட் அப்சர்வேஷன் குக்.
இங்கே பாரு, இப்படி தான் உருட்டணும்.
வாவ். எஸ்.
இன்னைக்கு உருட்டிடுவியாமா?
நீங்க தானே செஃப் பொறுமையா ஹேண்டில் பண்ண சொன்னீங்க. ஐயோ,
Go that side. இப்போ இப்படி பண்ணியிருக்கல, இது என்ன பண்ணோம்?
அப்படியே ஒரு மட்டன் சமோசா பண்ணி கொடுங்க.
மட்டன் சமோசா
ஆமா, இந்த மாதிரி தான் நம்ம அதுக்கு பண்ணோம்.
எதுக்கு பண்ணோம்?
சிக்கன்
இப்போ என்ன பண்ணுற சொல்லு?
இப்போ வந்து ஃபோல்டு பண்றோம்.
எதுக்கு அந்த மாதிரி பண்ணுற சொல்லு?
பரோட்டா.
என்னட்டா
பரோட்டா பரோட்டா. செஃப், மைதால தானே பரோட்டா பண்ணுவாங்க. நீங்க என்ன கோதுமையில பண்றீங்க?
இது? பரோட்டா இல்லைம்மா, இது வீட் பராத்தா.
வீட் பராத்தா.
இந்த மாதிரி பண்ண பார்த்து லேஸ் லேஸாக வரும். திரும்புதா?
நீங்களே திருப்புறீங்க போட்டு ஃபுல்லா.
ஏய் அங்கே பாரு, அங்கே பாரு, எப்படி திரும்புது பாரு. இதுலேருந்து என்ன தெரியுது?
கேட்ரிங் படிக்கணும். சரி பண்ணிக்கலாம். வாங்க. இப்போ மாவு போட்டு கையே வைக்க போறதில்ல, பார்த்துக்கிட்டே இருங்க.
சீக்கிரம், லேட் ஆகுது.
விசில பாருங்க நீங்க.
என்ன சொன்னேன், கையை வைக்காம ரவுண்டாக இது என்ன பாக்ஸாக உருட்டி இருக்கிற?
எங்க கையே வைக்கலையே. அது கட்டை இப்படி இருக்குல்ல நேரா. எங்க வீட்டில் ரவுண்டா இருக்கும், ரவுண்டா போவோம். சீரியஸ்லி செஃப் தான் உங்களோட பெருசு.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
வாவ். ஸோ வெந்திருக்கான்றதை பர்ஃபெக்டாக நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, இந்த மாதிரி மட்டனை எடுத்து பார்த்தீங்கன்னா போனோட இருக்குதுல்ல, அதை எடுத்தீங்கன்னா அது ஃபால் ஆகணும். அப்படியே போன் தனியாக மீட் தனியாக இப்படி இருக்குன்னா இங்கே பாருங்கள்,
வாவ் வாவ் வாவ்.
இந்த மாதிரி வந்ததுனா தான் உங்களுக்கு சூப்பராக வெந்திருக்குன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள்.
என்ன செஃப் அப்படியே க்ளீனா வந்துருச்சு. Very good.
So நல்லா வெந்திருக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டக்குன்னு போயிட்டு
அப்படியே ஒன்னொன்னுத்தையும் நீங்களே ஃபால் பண்ணிடுங்களா?
இதை பிடிங்க.
கீழே வைங்க. மரியாதை மனசுல இருந்து வரும். போயிட்டு வரேன் நான். நான் வாரத்துக்குள்ள என்னை பத்தி எந்த கண்டென்ட்டும் கொடுக்கக்கூடாது.
நான் சப்பாத்தி போட்டு வச்சிடறேன். அதுக்குள்ளே ப்ரெட்டை குக் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு மோஸ்ட்லி வந்து ஈஸ்ட் எந்த டோவில் நம்ம யூஸ் பண்ணுறோமோ 3 விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த ஈஸ்ட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி உள்ளே சேர்க்கணும். அந்த பொண்ணு அதை பண்ணலை. பட் நார்மலி வந்து மில்கில் போட்டு ஆக்டிவேட் பண்ணலாம். இல்லை டேரெக்டாக போட்டிங்கனாலும் நீங்கள் தண்ணியை போட்டு கொஞ்சம் நேரம் அதுக்கு ப்ரூவிங்க்கு அலோவ் பண்ணணும், அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர். அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் உருட்டி வச்சுட்டு குக் பண்ண பார்த்து உங்களுக்கு நல்லா ஃப்ளஃப் அப் ஆகணும்னா டெஃபினட்டாக ஒரு 5 to 10 minutes rest விடணும். ஈஸ்ட் போட்டிங்கன்னா இதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம முதல்ல ஈஸ்ட் இல்லாத, அதாவது நம்ம அந்த ஃபோல்ட் பண்ணாத ப்ரெட்டை இதில் போடலாம். ஆயிலெலாம் போட தேவையில்ல நம்ம, ஏன்னா நம்ம பண்ணது ஒரு ஃபேட்டி டிஷ், நல்ல பயங்கரமான ரிச்சான ஃபேட் ப்ளஸ் கீ இதெல்லாமே இருக்க போகிற டிஷ். அதை அவங்க மசிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா நம்ம ஃபினிஷ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ப்ரெட்டை குக் பண்ணிவிடுவோம். குக் பண்ணி முடிச்சுட்டு நம்ம இந்த ப்ரெட்டோட வச்சு சாப்பிட பார்த்து கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் நம்ம எக்கும் ஆல்ரெடி குக் பண்ணிட்டோம். எல்லாமே செய்கிற பார்த்து உங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்லோ ஃப்ளேமில் தான் இதை குக் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரெண்டு சைடுமே கலர் வந்துடும், ஆனால் உங்களுக்கு உள்ளே வேகாது. இது நல்லா குக் ஆகும்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் குக் பண்ணணும். இந்த மாதிரி உப்புறதுக்கு மெயின் ரீசன் நம்ம ஈஸ்ட் போட்டு ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால தான் நல்லா ஃப்ளஃப் அப் ஆகும். மொத்தமாக போட்டாலுமே நல்லா ஒரு பிரெட் மாதிரி வரும். இதுக்கு வந்து யூரோப்பில் லெபனீஸில் ஒரு டிஷ் இருக்குது, it's call beta bread. நீங்கள் ஷவர்மாலாம் இப்போ சாப்பிட்றீங்களா, அது வந்து பீட்டா பேக்கெட்ஸ்னு சொல்லுவாங்க. அதுவுமே இந்த ப்ராசஸ் தான் பண்ணுவாங்க. அது எப்படின்னா நல்லா ஃப்ளஃப் அப் ஆகும், அது உள்ளே தான் வச்சு கொடுப்பாங்க. இந்த பீட்டா பிரெட்டுமே மோஸ்ட்லி இந்த ரெசிபியில் தான் இருக்கும். ஆனால் என்ன, அது வந்து maida. Not many people considering maida as a healthy thing. அதனால இது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது நல்லா ஓப்பன் அப் ஆகிட்டாலே போதும், உங்களுக்கு நல்லா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அது நீங்கள் ஹலீம் வச்சு சாப்பிட பார்த்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பிரெட் சூப்பராக குக் ஆகிடுச்சு. நம்ம இதில் ஆயில் சேர்க்க வேண்டாம். As I told you, நம்ம ஹலீமே பயங்கர ரிச்சான ஒரு ஃபேட் இருக்கக்கூடிய டிஷ் ப்ளஸ் கீ எல்லாமே இருக்குது. அதனால் நம்ம இதில் ஆயில் சேர்க்க வேண்டாம். ஸோ நெக்ஸ்ட்டு இதில் இது வந்து ஓப்பன் ஆகாது, ஏன்னா நம்ம ஸ்டெப் ஸ்டெப்ஸாக போட்டிருக்கோம். இது வந்து ஓப்பன் ஆகிடுச்சு, கரெக்டாக இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் எப்படி பார்க்கலாம்னா, I cut and show it to you.
இப்போ பார்த்தீங்கன்னா இது பீட்டா பேக்கெட்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் நைஃப்பில் அழகாக கோடு போட முடியும், அழகாக ஓப்பன் பண்ண முடியும். இன்கேஸ் நீங்கள் ஷவர் பண்ணுறீங்கன்னா அதை கூட உள்ளே ஸ்டஃப் பண்ணி கூட கொடுக்கலாம். ஸோ இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இவ்வளோ அழகாக அந்த பீட்டா பேக்கெட்ஸ் ஓப்பன் ஆகிருக்கு பாருங்கள், பீட்டா பேக்கெட்ஸ் மாதிரி. இந்த மாதிரி ஒரு பிரெட் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து வச்சு சாப்பிட பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஹலீம் எடுத்து அழகாக உள்ளே போட்டு சாண்ட்விச் மாதிரி கூட சாப்பிட்லாம். It's a nice bread. இந்த மாதிரி ஒரு ப்ரெட்டை வந்து நம்ம ஹலீமோட சேர்த்து கொடுக்க பார்த்து இந்த டிஷ் ஒரு ஃபுல்ஃபில் டிஷ்ஷாகவே கிடைக்கும். பை டிஷ் பை it செல்ஃப்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஸ்நாக்ஸாக இல்லாமல் நீங்கள் அதே மெயின் டிஷ்ஷாகவே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பிரெட் இங்கே ரெடி ஆகிட்டே இருக்குது. என்ன அந்த பொண்ணு ஹலீமுக்கு போனவங்கள இன்னும் காணோம், அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்தாங்க, ஒன்று வாங்கினா முட்டை ஃப்ரீ.
ஒன்று வாங்கினா முட்டை ஃப்ரீயா?
எஸ். யாரை கேட்டு பராட்டாவை போட்டீங்க? அப்புறம் நான் எதுக்கு உருட்டணும்?
இப்போ நம்ம ஹலீம் பண்ணுறதுக்கு நம்ம ஊரில் இந்த சட்டிஸ் நிறைய இருக்கும் இல்லையா, அதை நம்ம எடுத்திருக்கோம்.
எஸ். ஹலீம் எடுத்தாச்சு.
பரவாயில்லையே, நல்லா வேலை பண்ணியிருக்கீங்களே, வெரி குட்.
செஃப், நான் பண்ணதா ஓப்பன் ஆயிருக்கு இப்படி? Super, very good. Proud of myself.
இப்போ ஈஸ்ட் போட்டால் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். இன்னும் proud of myself, King Kong மாதிரி. நம்ம dish almost final Stage வந்தாச்சு.
Done.
இப்போ நீங்கள் அழகுக்கு அழகு சேர்க்க இதை மட்டும் எடுத்து ஃபீல் பண்ணுவீங்களா? ஓகே,
Okay okay okay, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
கீ நம்ம நிறைய போட போதில்லை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம கீ ஆட் பண்ணிட்டோம்.
Yes yes.
இப்போ ஃபைனல் டச்சுக்கான கீ மட்டும்தான்.
எதில் கீ ஆட் பண்ணீங்க?
மட்டனில் குக்கரில் போட்டு நம்ம ஆனியன் குக் பண்ணி தானே போட்டோம்.
ஓகே.
இப்போ ஷாய் ஜீரா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம், ஜஸ்ட் அந்த ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக. இன்கேஸ் நீங்கள் ரோஸ் பெட்டல் இல்லை வந்து அந்த ரோஸ் வாட்டர் எசன்ஸோட ஃப்ளேவர்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
ரோஸ் பெட்டலாக ஆட் பண்ணிக்கோங்க, மோர் தென் அ ஃப்ளேவர். அந்த ஃப்ளேவர் லிக்விட்ஸை விட நீங்கள் ஒரு நல்லா பச்சை நாட்டு ரோஜா இல்லைன்னா ட்ரை நாட்டு ரோஜாவோட லீவ்ஸ் இது யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
சரி,
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மட்டனை இதில் சேர்க்க போகிறோம்.
ரெடி.
இனிமேல் நம்ம இதை யூஸ் பண்ண போதெல்லாம் வேற ஒரு நவீன மிஷினை எடுத்து இதை யூஸ் பண்ண போகிறோம்.
ரெண்டு வேலை.
ஹைதராபாத்தில் இருக்கோ இல்லையோ தெரியல, நம்ம ஊரில் இருக்குது மூட்டை பூச்சி கொல்லும் நவீன மிஷின் சொல்கிற மாதிரி நம்ம மத்து இவனை வச்சு நீங்கள் மசிச்சிங்கனாலே போதும், அழகாக கூழ் கூட ஆகிடுவாங்க.
எஸ், நான் தான் அதை தேடி எடுத்துட்டேன். Super super, come on chef, உங்களால் முடியும். பண்ணுங்க பண்ணுங்க, கமான். வாவ்.
இந்த பண்ணுறியா?
சரி சரி சரி. ஒரு என்கரேஜ் பண்ணா வேகமா செயல் பண்ணி முடிச்சிடணும்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க,
இந்தாங்க.
அவ்வளோதான். நம்ம ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஓகேவா? தண்ணி ஊற்றணும், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக, புசுக்குன்னு அப்படியே ஊற்றிடாத. ஓகே, எல்லாத்துலேயும் பொறுமை வேணுமா, லைஃப்பில் பொறுமை ரொம்ப முக்கியம்.
வைத்தறிச்சல்.
இப்போ இந்த மட்டன் நூல் நூலாக வந்துடுச்சா?
எஸ், வந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் என்ன ஆட் பண்ணணும்?
நம்ம வேக வச்சு மசிச்சு வச்ச பருப்புகள்.
பருப்புகள். Yes, very good.
பருப்பை போடுங்க.
ஏதோ கொஞ்சம் கிட்னி இருக்குது உனக்கு. ஸ்லாடில் கொடுங்க.
போடுங்க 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 போடுங்க. இறக்குங்க இறக்குங்க. என்ன செஃப் மூச்சு விடுது? என்ன சட்டி?
மூச்சு முட்டுற அளவுக்கு பண்ணால் அப்படிதான். இப்போ தண்ணி ஊற்றுங்க.
செஃப் நம்ம அப்படி இருக்கணும்.
அப்படிதான் இருக்கிறோம்.
கலப்படம்.
இந்த டிஷ் நல்லா வர்றதுக்காக சொல்ற மாதிரி தெரியலையே.
நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க.
நான் ஒண்ணுமே பண்ணலங்க.
கட்டியாக கூடாது பாருங்க, நல்லா பண்ணுங்க. Super super. வீட்டில் இப்போ பார்த்துட்டு இருக்க நீங்களும் கை தட்டுவீங்க இந்த சீன்ல, எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு சூப்பரா பண்றாரு.
ஹலீம் நீங்க வீட்டில் செய்ய முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த ஹலீம் ஒரு வாட்டி பாருங்க. அப்போ உங்களுக்கு அந்த டவுட்டே போயிடும்.
எஸ், நானே இம்ப்ரெஸ் ஆயிட்டேன் செஃப். உண்மையிலேயே நூல் நூலாக தான் செஃப் வருது.
இப்போ இந்த ஹலீமை எடுத்து அழகாக ஒரு பவுலில் போட்டு சர்வ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே, அவ்வளோதான். ரம்ஜான் வேற மாதிரி தெறிக்க விட்டுறலாம்.
லாஸ்ட் டைம் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ப்ரௌன் ஆனியன் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த வாட்டி நான் இது கூட என்ன பண்ண போகிறேன்னா பாயில்டு எக்.
சரி, ஓகே, வேற மாதிரி சூப்பர். வீட்டில் சாப்பிடுங்க, ஜாலி பண்ணுங்க.
இதை விட ஒரு பெஸ்ட் ஹலீம் வீட்டில் நீங்கள் செய்யவே முடியாது.
எஸ், கண்டிப்பா கண்டிப்பா.
It can go with one அழகான
வா வா வாவ்.
செம்ம காமெடி சார். நான் அப்படி போய் சிரிச்சிட்டு வந்துட்டுமா?
சரி,
ஏத்தனவோ.
கொஞ்சம் நீங்க செஞ்சதுலேயே one of the best dish இதுதான்.
ஏன்னா நீ செஞ்ச சப்பாத்தி வச்சிருக்கேன்னு சொல்லுவ அடுத்து, அதுக்கு தானே.
Yes, definitely. இந்தாங்க, ஒரு கை யூஸ் பண்ணுங்க செஃப். இந்த டிஷ் ஃபுல்லாவே ஒரு கையில தான் போகணும். அவ்வளோதான்.
ஒரு கையில் போனால உடஞ்சே போச்சுமா.
அது ஆல்ரெடி உடச்சி தான் எடுத்துட்டு வந்தேன்.